Muralidhara Gopala, Muralidhara Gopala, Mukunda Sri Vaikuntha, Muralidhara Gopala, Mukunda Sri Vaikuntha, Muralidhara Gopala. Karunakara Kamala Nayana, Karunakara Kamala Nayana, கருணீல மூக்கில் வண்ணாவா, கருணாகரா கமல நயனா, கருணீல மூக்கில் வண்ணாவா, முரளிதரா கோபாலா. உரியேந்திய திரள் வெண்ணையை திருடும் சிறு விரலால், உரியேந்திய திரள் வெண்ணையை திருடும் சிறு விரலால், கிரியேந்திய ஹரிமாதவா, கிரியேந்திய ஹரிமாதவா, திருமகள் வளர் திருமார்பா, கிரியேந்திய ஹரிமாதவா, திருமகள் வளர் திருமார்பா, முரளிதரா கோபாலா, முகுந்தா ஸ்ரீ வைகுண்டா, முரளிதரா கோபால கோபால கோபாலா.
தேவகி தன் குல கொழுந்தாய் குவலயத்தில் அவதரித்தாய். காவல்கள் அனைத்தும் மீறி கோகுலத்தை சென்றடைந்தாய். பாவை நல்லாள் யசோதை மகள் பாலகனாய் வளர்ந்தவனே, மூவுலகிலும் முதல்வனே முகுந்தனே தாலேலோ. பேயொருத்தி பாலூட்ட உயிருண்டாய் அவள் சாய, பேயொருத்தி பாலூட்ட உயிருண்டாய் அவள் சாய, மாயமத்து சகடம் தன்னை மாள அன்று நீ உதைத்தாய். ஆயருடன் கூடி ஒன்றாய் ஆனிரைகள் மேய்த்த எந்தன் அச்சுதனே தாலேலோ. உரியில் வெண்ணெய் தயிரும் உண்டு உரலிடையே கட்டுண்டு, உரியில் வெண்ணெய் தயிரும் உண்டு உரலிடையே கட்டுண்டு, மரமிரண்டிடையே சென்று மணிகோபர்க்கு அருள் தந்து மிரட்டி நின்ற தாய் காண திறந்த பவழ வாயில் அண்டம், மிரட்டி நின்ற தாய் காண திறந்த பவழ வாயில் அண்டம், ஈரேழும் காட்டி நின்ற இன்னமுதே தாலேலோ. மிரட்டி நின்ற தாய் காண திறந்த பவழ வாயில் அண்டம், ஈரேழும் காட்டி நின்ற இன்னமுதே தாலேலோ.
ஓடி வரும் யமுனை நதி கரைதனிலே கோபியரோடு கூடி களித்தாடி குழல் ஊதி நின்ற கோபாலா, நாடி ஒரு நாகம் சினம் ஒடுங்க அதன் சிரமதனில் ஆடி நின்றாய் அகிலம் போற்ற அன்புருவே தாலேலோ. மதகரியின் கொம்பசைத்து மாமன் மகம்சன் தனை நசைத்து, மதகரியின் கொம்பசைத்து மாமன் கம்சன் தனை நசைத்து, மாண்புமிகு அன்னை தந்தை மகிழ சிறை மீட்டவனே. மறையவர் முன் கரம் தந்த மடல் கண்டு விரைந்தேகி மணம் முடித்தாய் ருக்மிணியை மாதவனே தாலேலோ, மாதவனே தாலேலோ, மாதவனே தாலேலோ. சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. சலங்கை கட்டி, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் இங்கே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் இங்கே திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. தேவகி நந்தனா ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா. தேவகி நந்தனா ராதா ஜீவனா கேசவா ஹரே மாதவா.
பூதன பஞ்சனா பாப விமோச்சனா கேசவா ஹரே மாதவா. கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ. சலங்கை கட்டி, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. பாண்டவ ரக்ஷகா பாப விநாசகா கேசவா ஹரே மாதவா. பாண்டவ ரக்ஷகா பாப விநாசகா கேசவா ஹரே மாதவா. அர்ஜுன ரக்ஷகா பாடிவாயோ, அஜ்ஞான நாசனா ஓடிவாயோ. சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்தன் தாமரை கண்ணா ஆடி வாடி வாயோ. கீதாமிருதமே ஓடிவாயோ, ஹிருதயானந்தமே ஆடிவாயோ. கீதாமிருதமே ஓடிவாயோ, ஹிருதயானந்தமே ஆடிவாயோ. சலங்கை கட்டி, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாயோ. கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா. கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா. ஜெய நந்த முகுந்தா நவனித சோரா ராதே கோவிந்தா. ஜெய நந்த முகுந்தா நவனித சோரா ராதே கோவிந்தா. கிரிதாரி கிரிதாரி ராதே கோவிந்தா. கிரிதாரி கிரிதாரி ராதே கோவிந்தா. கனஷ்யாம ஷ்யாம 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 ராதே கோவிந்தா. கனஷ்யாம ஷ்யாம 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 ராதே கோவிந்தா. கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா. கோவிந்தா மாதவா.
Radhe Krishna बोल धोती मैना, राधे कृष्णा बोल, राधे कृष्णा बोल धोती मैना, राधे कृष्णा बोल। एक ही धोती तुंडत आई, एक ही धोती तुंडत आई, लकटिकया निमोल धोती मैना, राधे कृष्णा बोल, राधे कृष्णा बोल धोती मैना, राधे कृष्णा बोल। ता न कवे धोती पानी पीवे, ता न कवे धोती पानी पीवे, पिंजर में करद कल्लोल धोती मैना, पिंजर में करद कल्लोल धोती मैना, राधे कृष्णा बोल, राधे कृष्णा बोल धोती मैना, राधे कृष्णा बोल। मीरा के प्रभु गिरिधर नागर, मीरा के प्रभु गिरिधर नागर, चरण कमल सित डोल धोती मैना, चरण कमल सिद्ध डोल धोती मैना, राधे कृष्णा बोल, राधे कृष्णा बोल धोती मैना, राधे कृष्णा बोल, राधे कृष्णा बोल।
Guruvayurappa Narayana Hari Govinda Hari Narayana. Guruvayurappa Narayana Hari Govinda Hari Narayana. Guruvayurappa Narayana. குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா, குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா, குழல் ஊதி நிற்கின்ற கண்ணா நாராயணா.
குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா, குழலூதி நிற்கின்ற கண்ணா நாராயணா குருவாயூரப்பா நாராயணா. ஹரி கோவிந்தா ஹரி நாராயணா குருவாயூரப்பா நாராயணா. சங்கு சக்கரமும் கொண்டவன் நீ அல்லவோ, என் சிந்தை கணிந்தருள்வாய் கோவிந்தா. சங்கு சக்கரமும் கொண்டவன் நீ அல்லவோ, என் சிந்தை கணிந்தருள்வாய் கோவிந்தா. மறை நான்கின் பொருளாகி நிற்பவனே, மறை நான்கின் பொருளாகி நிற்பவனே, 10 அவதாரங்கள் எடுத்த கண்ணா நாராயணா. மறை நான்கின் பொருளாகி நிற்பவனே, 10 அவதாரங்கள் எடுத்த கண்ணா நாராயணா குருவாயூரப்பா நாராயணா. ஹரி கோவிந்தா ஹரி நாராயணா குருவாயூரப்பா நாராயணா. அகமிக நிவசாமி யாகி ராதா. அகமிக நிவசாமி யாகி ராதா. ராதா அனுநய மத்வச்சனேன ச ஆனயேதா. இதே இதி மதுரிபுணா சகி நியுக்தா. ஸ்வயமிதமேத்ய புனர்ஜகாத ராதா. ஸ்வயமிதமேத்ய புனர்ஜகாத ராதா.
ராதே பகதி மலய சமீரே ராதே மதனம் உப நிதா ய ராதே ஸ்புடதி குசும நிகரே ராதே விரஹி ஹிருதய தளனா ய ராதே தவ வீரகே வனமாலி சகி சீததி ராதே ராதே தவ வீரகே வனமாலி தகதி சிசிர மயூகே ராதே மரணம் அனுகரோ தி ராதே பததி மதன விஷேகே राधे विलपति विकल तरो दी राधे तव वीरगे वनमाली ध्वनति मधुप समो राधे श्रवणम् अपि तथा राधे मनसि सलित विरहे राधे निशि निशि रुजम् उपया राधे तव वीरगे वनमाली वसति विपेन विदाने राधे त्यजति ललितता राधे लुटति तरणी शयने राधे बहु विलपति तव नाम तव विरहे वनमाली। पनति कवि जयदेवे राधे विरह विलसिते राधे मनसि रपस विभवे राधे हरिः उदयतु सुकृदे ने ना। राधे तव विरहे वनमाली। सखी सीदति राधे राधे तव विरहे वनमाली।
गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।